அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி பத்தொன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஜூன் மாதம் பத்தொன்பதாம் தேதி, விசுவாவசு வருடம், தமிழ் மாதம் ஆனி ஐந்தாம் நாள், இன்று வியாழன் கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் தெரிந்து விளையாடல், குறள் ஐநூற்றி பதினான்கு. எனை வகையான் தேறிய கண்ணும் வினை வகையான் வேறாகும் மாந்தர் பலர். தெளிவுரை: எவ்வகையால் ஆராய்ந்து தெளிந்த பின்னும் செயல் மேற்கொண்டு செய்யும்போது அச்செயலால் வேறுபடும் மக்கள் உலகில் பலர் உண்டு. இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: மேஷத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் சூரியன், குரு மற்றும் புதன், சிம்மத்தில் விளிம்பில் கேது, அதோடு கூட செவ்வாய், கும்பத்தில் விளிம்பு ராகு, சந்திரன் சனி இரண்டும் மீனத்தில். கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று நீங்கள் எதிர்பார்த்தபடியான மிகவும் மன நிறைவான தொழில் வாய்ப்புகள் வந்து சேரும். இன்று உங்களுக்கு நண்பர்கள் ஆதரவு பெரிதும் கிடைக்கும். இன்று ஆண் குழந்தை பிறப்பு விகிதம் அதிகம் இருக்கும். இரத்தம் தொடர்பான பிணிகள் தோன்றி மறையும். இன்று உங்கள் அப்பாவின் சப்போர்ட் இன்று உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த அளவு கிடைக்காது. இன்று பய உணர்வு நாள் முழுவதும் இருக்கும். ஏதோ ஒன்றை பற்றிய கவலை மற்றும் விரக்தியும் கூட இருக்கும் என்று. இன்று எந்த செயலானாலும் நீங்கள் சாதுரியமாகத்தான் அணுகுவீர்கள். ஆனாலும் வேலை செய்யும் இடங்களில் சில தொல்லைகள் இருக்கத்தான் செய்யும் என்று கவனம் இருக்கட்டும். பெரியோர் நட்பு கிடைக்கும். அவர்கள் மூலமாக நன்மையும் கிடைக்கும். அதீத ஆசை கொண்ட நீங்கள் உங்களுக்கு மட்டுமே எதுவும் கிடைக்காதது போல மிகவும் வருத்தம் கொள்வீர்கள். சூழ்நிலைகளும் அப்படித்தான் அமையும். இன்று நடக்கும் திருமணங்கள் முன்பே நன் இன்று நடக்கும் திருமணங்கள் முன்பே தெரிந்தவருடன் நடக்க அதிகமான வாய்ப்புகள் உண்டு. அக்கம் பக்கம் இருப்போரிடம் பார்த்து பழக வேண்டும் என்பதை விடவும் சிறிது நாட்கள் முற்றிலும் தவிர்ப்பது சால சிறந்தது. சுற்றத்தாரின் எதிர்ப்புகள் உண்டாகும் காலம் இது. ஏமாற்றம், தொடர் தோல்விகள் மற்றும் சிக்கல்களால் விரக்தி, உங்கள் மனமே உங்களை தொந்தரவு செய்வது போன்ற உணர்வு ஏற்படும் இன்று. வேலை விஷயமாக வெளிநாடு சென்று இருந்த உங்கள் சகோதரர் இன்று திரும்பி வருவது குறித்து உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். இன்று புதையல், லாட்டரி, சூதாட்டம் மீது ஆர்வம் ஏற்படும். கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட வேலை, திரைப்பணி, வேளாண்மை, அயல் நாடு வெளிநாடு வாய்ப்பு இப்படியாக இன்று முயற்சி செய்பவர்களுக்கு அதற்கான அமைப்பு உண்டு.
இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் கால்சியம் குறைபாட்டினால் வரும் கோளாறுகள், கடினமான பகுதி உடைந்து சிதறுதல், கோபத்தினால் உண்டாகும் ஒற்றை தலைவலி, சூடு தொடர்பான நோய்கள், திருட்டு பயம், பாம்பு பயம், வாதம், மஞ்சள் காமாலை, ஜுரம், பித்தநீர் சுரப்பி குறைபாடுகள், அதிகமான கால்வலி இப்படியாக ஏற்படும். இன்று நீங்கள் எலக்ட்ரிக் கடை, வங்கி, கல்வி நிலையம், கூட்டுறவு வங்கி, ராமர் கோயில், வணிக வளாகம், வீட்டு உபயோகப் பொருட்கள் கடை, கொரியர், நூலகம், பத்திரிகை அலுவலகம், ஜோதிடர் அலுவலகம், பூங்கா, கடைவீதி இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று வெற்றி, செந்தில், குமரன், முருகன், சண்முகம், விஸ்வா, ரேணு, கீர்த்தி இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் கேரட், பீன்ஸ், சோயா, கீரை, பச்சை பயிறு, சுண்டல், நெல்லிக்காய், ஊறுகாய், பீர்க்கங்காய், அவரை, காளான் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று பச்சை, மஞ்சள், வெள்ளை மற்றும் கருஞ்சிவப்பு நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.